தூவானத்தில் இனி உங்களுக்காக வரப்போவது துளி. துளி என்கின்ற அம்சத்திலே நாம் வாரந்தோறும் குறுந்திரைப்படம் ஒன்றை தந்து வருகிறோம். இந்த குறுந்திரைப்படத்தை தருவதற்கு முன் உங்களுடன் ஒரு சில நொடிகள். நீங்களும் கூட குறுந்திரைப்படம் தயாரிப்பதில் ஆர்வம் உள்ளவராக இருக்கலாம். உங்கள் குறுந்திரைப்படத்தை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். தரமானதாக இருந்தால் நிச்சயமாக அதற்கு நாங்கள் களம் அமைத்து தருவோம். நாங்கள் களம் அமைத்து தருவது குறுந்திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல, கவிஞர்களுக்கும் கூட. நீங்கள் ஒரு சிறந்த கவிஞராக மிளிர வேண்டும் என்பது உங்களுக்கு போலவே எங்களுக்கும் ஆசைதான். எனவேதான் நாங்கள் அதற்கு களம் அமைத்து தந்திருக்கிறோம். நல்ல கருவை கொண்ட கவிதைகளை யாத்து அனுப்பி வையுங்கள். ஒரு ஃபுல் ஸ்கெப் தாளுக்கு மேற்படாமல் அந்த கவிதை அமைய வேண்டும். எழுத்தும் தெளிவாக இருக்க வேண்டும். அதே போல உங்கள் படைப்புகளை நீங்கள் சகலருக்கும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அதையும் நாங்கள் அறிமுகப்படுத்த தயாராக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் விமர்சனத்தையும் கூட நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எல்லாவற்றுக்குமான முகவரி Thoovanam, Vasantham TV, ITN, Wickremesingapura, Battaramulla. சரி, இனி துளி உங்களுக்கு தரப்போகும் குறுந்திரைப்படத்தை பார்த்து ரசிக்கலாம். வாருங்கள்.
ஏன் தம்பி, மயனை என்ன படிக்க வைக்கலாம்?
இன்ஜினியரிங் படிக்க வேணா.
என் மயனை எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் சார்?
ஏன் நம்ம ஸ்கூலு?
இங்கிலீஷ் பேசணும் சார். இங்கிலீஷ் வாத்தியார், உங்களுக்கே இங்கிலீஷ் தெரியாது, அப்புறம் எப்படி சார்?
கான்வென்ட்ல சேரு, மெட்ராஸ்ல நல்லா இங்கிலீஷ் பேசுவான்.
ஏன் சார், அதுக்கு அம்புட்டு தூரம் போகணுமா சார்?
ஏம்பா வடநாடு போய் ஹிந்தி கத்துக்கிறது இல்லையா?
மெட்ராஸுக்கு போனா இங்கிலீஷ் பேச போறான்.
அப்பா, ஸ்கூல் எங்கப்பா இருக்கு? அப்பா,
என்னப்பா?
இங்க ஏன்பா பெரிய பெரிய வீடு இருக்கு?
அதுப்பா, அவங்கக்கிட்ட நிறைய காசு இருக்கா, அதுதான் பெரிய பெரிய வீடாக கட்டியிருக்காங்கப்பா.
ம். ஆ. பா, காசு நம்மகிட்ட ஏன்பா இல்ல?
அது சாமி நமக்கு தரலப்பா.
பா, சாமி காசெல்லாம் தருவாராப்பா?
ஆ, நல்லா படித்து இங்கிலீஷ்லாம் பேசுனா தருவார். ஆ
பா, சாமிக்கு tamil தெரியாதாப்பா? இங்கிலீஷ் தான் தெரியுமாப்பா?
பா, அங்க என்னப்பா எழுதிருக்கு?
ம் ஒரு எழுத்து இருந்தாலே தெரியாது, இல்லை மொத்தமாக எழுதியிருக்காங்க. ம் சார் சார் சார், இந்த அட்ரஸ்ஸு சார், அந்த செவுத்தில் என்ன சார் எழுதியிருக்கு? அது திருக்குறள்பா.
அப்படின்னா?
அப்படின்னா ஆ, அவர் ஒரு பெரிய வாத்தியாருப்பா. மனுஷங்கன்னா இப்படி தான் இருக்கணும்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாருப்பா.
எப்படி இருக்கணும்?
எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் வையக்கூடாது, அப்புறம் பொய் சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அப்புறம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும். கொடுத்தாதான் நமக்கு இல்லைங்கிறப்ப சாமி கொடுப்பாரு. நல்லா படிக்கணும், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காருப்பா.
Idiot idiot.
பா, ஐஸ் பா.
அண்ணே, ஐஸ் எவ்வளோண்ணே?
25 ரூபாண்ணே.
2 ரூபா சேமியா ஐஸ் இல்லைண்ணே?
அதெல்லாம் இல்லைப்பா.
காய்ச்சல் அடிக்குதுப்பா, ஐஸ் எல்லாம் வேணாம்.
பா, போய் சொல்லாதப்பா, வாங்கித்தாப்பா. பா, காசு இல்லையாப்பா?
இருக்கியா இருக்கியா? அண்ணே ஒரு ஐஸ் கொடுங்கண்ணே. அடே அடே எங்கடா போறலே?
நான் சொல்றதா அவன் thank you. அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன்.
25 ரூபா 3 பேருக்கு சேவிங் பண்ண காசு. ஆ பரவாயில்ல விடு, நல்லது தானே செஞ்சுருக்க. அடேங்கப்பா,
ஏயா எவ்வளோ பெரிய கான்வென்ட்டு, எவ்வளோ பெரிய ஆள்லாம் படிச்சிருக்காங்க, 200 ரூபா கொடுக்க அழுகுற. பேசாம எங்கே போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க வேண்டியதானே?
சும்மா சொல்லி கொடுத்தா நல்லா சொல்லி கொடுக்க மாட்டாங்க சார். என் மகன் நல்லா இங்கிலீஷ் பேசணும் சார்.
ஓசியில் இது மட்டும் வேணான்றுங்க, மற்ற எது கொடுத்தாலும் பத்திரம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. கிரவுண்ட்லேயே உட்கார வரேன்.
ஆ சரி சார். வாத்தியார் ரூமுக்குள்ளே விடுறதுக்கு 100 ரூபாய் பிடிங்கிட்டானே.
இங்கே போன
பா, உள்ள போய் பார்த்தப்பா, யாரும் இங்கிலீஷ்லயே பேசுறாங்கப்பா.
பின்ன அவன் சொன்னான் கேட்டியில்ல, இது எவ்வளோ பெரிய ஸ்கூலு, இங்கே யார் யாரெல்லாம் படிச்சிருக்கா, நீ இந்த ஸ்கூலில் படித்து ஊருக்கு வந்து தசு புசுன்னு இங்கிலீஷில் பேச பாரு, நான் அப்படியே வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். நம்ம ஊரில் இந்த நாட்டாம இருக்கலாம், நாட்டாம அவன்கிட்ட நீ வாட்டுக்கு இங்கிலீஷ்லேயே பேசணும். ஓ சிஎம் சிசோம் ஓ சிசிகேம் சிசோம் சோம் சிசோம் அப்படி பேசுறா இங்கிலீஷ். இந்த பணியார கடை ஆச்சி இருக்குல்ல, அந்த ஆச்சிக்கிட்ட போய் இங்கிலீஷ்லேயே பணியாரம் கேட்குறோம். ஏய் உஸ்வாய் மஷ்பகே ஸ்வாய் ஸ்மாய் ஸ்வாய் ஸ்வாய் அப்படி இங்கிலீஷ்ல. அப்புறம் நம்ம ஊர்ல இந்த வெட்டியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த இந்த மண்டபத்தில் உட்காந்து சீட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்களே, அவங்க எல்லாம் பூரா இங்கிலீஷ்லேயே வைக்கணும்டா, அசிங்க அசிங்கமா வைக்கணும். ஏய் புஷ் புஷ் வாய் உய் சிஸ் வாய் அப்படி இங்கிலீஷ்ல திட்டும்டா அவங்கள, அப்படி இங்கிலீஷ்லேயே வைக்கணும். நடந்துரும்லடா. நான் என்னத்தையாவது விற்று கடனை உடனே வாங்கி அவன் காலைல விழுந்து உடனே இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருவேன். நீ இதே மாதிரி இங்கிலீஷ் பேசுவேடா? அப்போ நான் பார்த்து ஊரில் சிரிச்சானோ அவன் வாயெல்லாம் அடைக்கணும். ம்
யோ, பையனை அங்கேயே விட்டு நீ மட்டும் உள்ள வா.
ஐஸ்
அப்பா உள்ளே போயிட்டு வர வரைக்கும் இங்கேயே உட்காந்துருக்கணும், சரியா?
பா, ஐஸ் பா.
Ice ice.
பாய் பாய்,
ஏய்,
அங்க என்ன பண்ற?
நீ இங்க என்ன பண்ற? உள்ள வா.
வந்தா அடிப்பா, நீ வா.
இரு வரேன்.
சரி.
உள்ள போனேன்னா வாத்தியார் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்பாரு.
BCom first class.
Good. Deposit 50,000, monthly fees 1,200, and then extra fees. You first go and write your entrance exam. Okay. Hello. ஒரு நிமிஷம் முத்து, இவருக்கு அந்த கொஷின் பேப்பரை கொடுப்பா. நீங்கள் போங்க.
எங்கே கூட்டு போய் சொல்கிறாரு?
ம் ஆ வா வா உக்காரு. கிட்ட அது என்ன?
உனக்கு கொடுத்தனே அந்த ஐஸ் எங்க?
இருக்கு இருக்கு. ஆ ஆ யாரோ சாப்பிட்டாங்க.
இந்தா.
Thank you. Thanks.
உன் பேர் என்ன?
என் பேரு Ramkumar. What is your name? உன் பேர் என்ன?
மோகன்.
ஐ.
ம்.
பழம் பழம்.
இந்த பரதேசியை படிக்க வச்சதா எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? என் மகன் இங்கிலீஷ் பேசணும் சார்.
ஹாய், எனக்கா? Thank you.
போட்டுக்கோங்க.
Good bye.
மோகன்
Ma'am ma'am. ஆனா போகுது, ஆனா திரும்புது.
எங்கே போயிட்டாங்க? மோகன்
அப்படியா? ஆனா அப்படியே நடந்து போய் யார?
உனக்கு கூட்டி கிளப்பிடுங்க. கிறுக்கு வேலை உனக்கு என்னடா சாவாசம்? கடிச்சு கடிச்சு வச்சுட்டு என்ன செய்வா? ஏய், என் சட்டையை அவன்கிட்ட கொடுத்த. ஏய், என் சட்டையை குடுறோம்.
என் சட்டை, என் சட்டை,
ஏய், குடுறா என் சட்டையை. குடுறா. ஏய், குடுறா.
என் சட்டை, என் சட்டை.
குடுறா என் சட்டையை.
நானே ஓகே வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ,
குடுறா.
உடுப்பா
இதெல்லாம் தரமாட்டேன். என்
குறுக்கு மேல
உடுப்பா.
சட்டை, என் சட்டை
குடுறா.
ஃபாதர்
குடுறா, டேய் சட்டையை குடுறா, மேல.
நான் தரமாட்டேன். உர்றா, என் சட்டை உர்றா.
ஃபாதர், what is your name?
டேய் கலட்டுறேன் சட்டையா. என்னடா இணைய வயிற?
என் சட்டை, என் சட்டை
ஐயோ, இங்கிலீஷ் உன் பேர் நான் கேட்டப்பா.
நான் தரமாட்டேன். என் சட்டை
யாரு உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது?
அவர்தான்
புடுங்குறான். என் சட்டை,
பா. உங்க அப்பா இல்ல, அவர் தொலைச்சிட்டு போயிட்டாராம்பா. அவருக்கு வீட்டுக்கு போறதுக்கு வழியே தெரியலையாம்பா.
என் சட்டை.
அவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்க முடியாததா நீ சொல்லி கொடுத்துட்டியா? நீ தான் பெரிய வாத்தியார்.
கொள்ளை. வீடுகளை பூட்டும் பொழுதும் பள்ளிகளை திறக்கும் பொழுதும். ஆமா, அப்புறம் பிள்ளை எங்க படிக்க வைக்க போற?
அன்னசத்திரம் ஆயிரம் கட்டுவதை விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தரை இருப்பது நன்று.
துளி தந்த குறுந்திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்து வரும் அம்சம் என்ன என்பதை இடைவேளைக்கு பின் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.